சரோஜா, சரோஜா.
என்ன மாமா? மாமா, இப்பத்தே உங்களுக்காக தோட்டத்துக்கு சாப்பாடு கொண்டு வரலாமேன்னு சாப்பாடை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ளேயும் வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா சரோஜா, தோட்டத்துல சரியான வெயிலு, அதான் வீட்டுக்கு வந்து சாப்பிடலாமேன்னு வந்தேன். என்ன சாப்பாடு செஞ்சிருக்க?
மாமா, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுதே, பழைய கஞ்சியும் நெத்திலி மீன் கருவாடையும் வறுத்து வச்சிருக்கேன்.
சரி சரோஜா, போய் எடுத்துட்டு வா, இங்கேயே சாப்பிட்டுட்டு போறேன்.
ஆ சரி மாமா, உட்காருங்க, எடுத்துட்டு வாரேன்.
சபா, வெயில் என்ன போடு போடுது, இப்படிலாம் இருந்தா எப்படி வேலை பார்க்க முடியும்?
இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆஹா, பழைய கஞ்சிக்கும் இந்த கருவாட்டுக்கும் அப்படில இருக்கும்.
பைய பைய குடிங்க மாமா. மாமா, நீங்க ஒத்தால கடந்து ஏன் இப்படி தோட்டக்காட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கீங்க? ஒரு ரெண்டு மூணு ஆளை சேர்க்க வேண்டிதானே?
எங்க சரோஜா, வேலைக்கு சேர்த்தா ஒழுங்கா வேலைக்கு வரமாட்டாங்க, சம்பளம் வாங்கினா உடனே ஓடிறாங்க. அவங்களெல்லாம் நம்பி வேலை பார்க்க முடியாதுமா, நம்ம கைதே நம்மளுக்கு உதவி.
இருந்தாலும் இப்படி கஷ்டப்படுறீங்களே, மாணிக்கத்தையும் அனுப்புனா ஏன் அவனையெல்லாம் அனுப்புற அப்படின்னு சொல்றீங்க. அஜய் பையல அனுப்புனா வேகாத வெயில்ல அனுப்பாதடின்னு சொல்றீங்க. நீங்க மட்டும் ஒத்தால கடந்து கஷ்டப்படுறீங்களே மாமா.
சரோஜா, மாணிக்கம் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு வந்தவன், அவனுக்கு நம்ம வயக்காட்டு வேலையெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. அவனுக்கு ஏத்த வேலைதான் அவனுக்கு சரியா வரும். அஜயும் தோட்டக்காட்டுல வந்து ஊடமாட வேலை செய்யத்தான் செய்யறான். ஒரு அளவு தானே வேலை பார்க்க முடியும் அவனு, ரொம்ப கஷ்டப்படுத்த கூடாதுல்லம்மா. சரி, மாணிக்கமும் அஜயும் சாப்பிட்டாங்களா?
ஆ, மாணிக்கம் அப்பதையே சாப்பிட்டுட்டு ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடுக்கிறேன், அஜய் பையனே அப்புறமாட்டி சாப்பிடுறேன்னு சொன்னா இன்னும் சாப்பிடல மாமா.
அஜய்க்கும் மாணிக்கத்துக்கும் இதே கஞ்சி தான் கொடுத்தியா? நல்ல கறி கிரி வாங்கி சமைச்சு போட வேண்டியதானே சரோஜா?
நல்லா கஞ்சிய கொடுத்தா குடிப்பாங்க மாமா. நீங்க வேற, அவங்களுக்கு சுட சுட சோறாக்கி மீன் குழம்பு வச்சு பொரிச்சில சாப்பாடு போட்டேன்.
ஆ சரி சரி சரோஜா. அஜய் ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கான்? மணி இப்பயே மூணு மணி ஆக போகுது.
வயிறு பசிக்கலேன்னு சொன்னா இனிமே வந்து சாப்பிடுவான். அஜய், அஜய்.
ஆ என்னம்மா?
ஏய்யா, மணி மூணாக போகுது, இன்னும் சாப்பிடாம இருக்க. சோறு போடவா, சாப்பிடுறியா?
இல்ல வேணாமா, காலையில தானே கூழு கொடுத்தீங்க, அதுவே நிறைய குடிச்சிட்டேமா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். அஜய், வளர்ற பையன் சாப்பாடுலாம் வேணாம்னு சொல்லக்கூடாதுப்பா, நேர நேரத்துக்கு சாப்பிடணும். சரோஜா, நீ போட்டு எடுத்துட்டு வா சரோஜா.
ஆ சரிங்க, அப்பா சொல்றாங்கல்ல, உட்கார் அஜய்.
ஆ சரிம்மா.
இந்த இந்தாயா சாப்பிடு.
ஞம், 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 ஞம். நீ சாப்பிட்டியா சரோஜா?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
உங்க அண்ணன் ஊருக்குலாம் போய் நிச்சயத்தை சொல்லணும், ஊர்ல உள்ள சொந்தக்காரர்கள் எல்லாம் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஊருக்கு கிளம்பி போனாங்களே, இன்னும் வரலையா?
இல்ல மாமா, எங்க சொந்தக்காரவு அங்கிட்டு ஒரு ஆளு இங்கிட்டு ஒரு ஆளுல கிடக்காக, சுத்தி முத்தி சொல்லணும்ல, நாளை கழிச்சு வந்துருவாங்க மாமா.
ஐஸ்வர்யாவையாவது இங்க விட்டுட்டு போயிருந்திருக்கலாம்ல.
நானும் சொல்லத்தையும் செஞ்சேன், ஐஸ்வர்யாவை இங்கேயே விட்டுட்டு போங்கன்னு. புதுசா நகை எடுக்கணுமா, அவனையே செலக்ஷன் பண்ணணுமா, அதை அவளையும் கூட்டிட்டு போயிருக்காங்க. கவலைப்படாதீங்க மாமா, நாளை கழிச்சு சாயந்தரம் வந்துருவாங்க.
ஆ சரி சரி, நம்ம ஊருக்குள்ள எல்லாம் நீ நிச்சயத்தை சொல்லிட்டியா?
இன்னைக்கு சாயந்தரம் தான் சொல்லலாம்னு இருக்கேன். ஒரு நாலு மணி போல போனா சொல்லிட்டு வந்துடலாம் மாமா.
ஆ எல்லாருக்கும் சொல்லிரு சரோஜா, ஒரு ஆளுக்கு சொல்லி ஒரு ஆளுக்கு சொல்லாமலாம் இருக்காத, எல்லாருக்கும் சொல்லி விட்டுரு. முக்கியமா வடக்குப்பட்டி ராமசாமி இருக்கான்ல, அவனுக்கு சொல்லிரு. அவன் தான் சொல்லிக்கிட்டே கிடக்கான், என்னைய ஒரு சொந்தக்காரர்களா நீங்க மதிக்கவே மாட்டீங்க, என்ன நடந்தாலும் சொல்ல மாட்டீங்க கொல்ல மாட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டே கிடக்கான். அவனுக்கு முக்கியமா சொல்லிரு, இல்லைன்னா போறப்ப வரப்பெல்லாம் என்ன கிளியா கிழிப்பான்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆ சரோஜா, அந்த திருச்சியில இருக்கானே ராமநாதன், அவனை இன்னைக்கு பார்த்தேன் சரோஜா.
ஆ யாருங்க அது?
அடியே அதாண்டி என் சின்னத்தா மயங்க.
ஓ அவரா, நல்லா இருக்காங்களாங்க?
ஆ நல்லா இருக்காண்டி. முன்னாடி சின்ன வயசுல மூக்க வடிச்சுக்கிட்டு திரிஞ்சா, இப்ப பாரு கார்ல வந்து இறங்குறேன். பிள்ளைகள்லாம் பெரிய பெரிய படிப்பு படிச்சுட்டு பத்து ஐம்பது பேரை வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம், நல்ல வசதியா இருக்காங்களாம்.
ஓ அப்படியாங்க, சரி சரி.
அதே ராமநாதன் கேட்டான், உன் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சிட்டியான்னு கேட்டான். நான் இப்பத்தையும் ஒரு பையனுக்கு கல்யாணம் முடிக்கலாம்னு இருக்கேன்னு சொன்னேன். ராமநாதனோட சொந்தக்காரன் வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கான், நல்ல வசதியான பொண்ணா, நல்ல சொத்து பத்திரம் ஏகப்பட்ட சொத்தான், பொண்ணு அழகான பொண்ணா, நல்ல படிச்ச பொண்ணா. அந்த பொண்ணுக்கு தான் மாப்பிள்ளைய தேடிக்கிட்டு இருக்காங்களாம். அதோட தான் நம்ம மாணிக்கம் ஞாபகம் வந்துச்சான். சரி மாணிக்கத்துக்கு பேசி முடிச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருப்பான் போல இருக்கு. நம்ம மாணிக்கத்துக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சே.
ஆமாங்க, இன்னும் ரெண்டு நாள்ல நிச்சயம். இப்பத்தே மாப்பிள்ளை பக்கம் வந்திருக்காங்களா?
அதோட தாண்டி ராமநாதன் சொன்னா, உனக்கு ரெண்டு பையன் இல்ல, இன்னொரு பையன் இருப்பான்ல, அவனுக்கும் கல்யாணம் முடிக்கிற வயசு இருக்கும்ல, வேணும்னா உன் சின்ன பையனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டாண்டி. இது என்ன புது பிரச்சனை? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன், இப்ப எனக்கு கல்யாணமா?
ஏங்க இப்ப தானே பெரிய பையனுக்கு நிச்சயமே வைக்க போறோம், அதுக்குள்ளேயும் என்ன சின்ன பையனுக்கு அவசரம்?
அடியே நல்ல சம்பந்தமாண்டி, திருச்சியிலேயே நாலஞ்சு வீடு இருக்கான், ஹோட்டல் வச்சிருக்காங்களாம், எல்லாம் இருக்காண்டி. சொத்து பத்தான பொண்ணா, ஒரே ஒரு பொண்ணாண்டி.
அதுக்குன்னு மாணிக்கத்துக்கு கல்யாணம் முடிஞ்சு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ கழிச்சு அஜய் பையனுக்கு கல்யாணம் முடிக்க வேண்டிதான்.
இல்லடி, அந்த பொண்ணுக்கு கல்யாண ராசி மூணு மாசத்துக்குள்ளதான் இருக்கான். அதுக்குள்ளேயும் கல்யாணம் முடிச்சு வைக்கணுமா? அதுக்கு தான் அறக்க பறக்க மாப்பிள்ளையை தேடிக்கிட்டு கிடக்காக. ராமநாதனும் வீட்டுல போய் கலந்து பேசிட்டு எனக்கு போன் பண்ணி சொல்லுன்னு சொன்னா, அதான் உன்கிட்ட சொல்றேன்டி.
அது எப்படிங்க சரிப்பட்டு வரும்? இப்ப தானே மாணிக்கத்துக்கு கல்யாணம் முடிக்க போறோம்.
அடியே நானும் சொல்லிட்டேன்டி. அவன் என்ன சொல்றானா, ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நாள்ல முடிச்சு விட்டுற வேண்டியதானே, உங்களுக்கு செலவு மிச்சம் தானேன்னு சொல்றான்.
அட ஆமா, செலவு மிச்சம் அலைச்சல் மிச்சம். ஏங்க நிச்சயம் முடிஞ்ச பின்னாடி யோசிப்பங்க.
அந்த ராமநாதன் யாரையும் சப்போர்ட் பண்ணியே பேச மாட்டான். அவன் நல்ல ஆட்களை பார்த்து தாண்டி சொல்லுவான். எனக்கு என்னமோ நல்ல இடமா இருக்கு, ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நாள்ல வச்சு முடிச்சு விட்டுருவோம்டி.
சரி மாமா, உங்களுக்கு சரினா ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையில வச்சு முடிச்சிட வேண்டியதே. நிச்சயம் முடிஞ்ச பின்னாடி ராமநாதனை வர சொல்லுங்க, என்ன ஏதுன்னு பேசுவோம்.
ஆ சரி சரோஜா.
என் பிள்ளைங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி. சில வீட்ல பொண்ணு தேடி திரியணும். என் பிள்ளைங்க படிப்புக்கும் குணத்துக்கும் அழகுக்கும் பொண்ணு தேடி வருது.
என்னது, ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையில வச்சு முடிக்க போறீங்களா? முடியாது முடியாது. மாணிக்கண்ணு ஆசைப்பட்ட பொண்ணையும் கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டீங்க, எனக்கு பிடிச்ச பொண்ணையும் கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டீங்க போல இருக்கு. எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா வாசுகியோட மட்டும்தான்.
பாத்தீங்களாங்க, என் அண்ணன் மக கல்யாணமாகி வாரதுக்குள்ளேயும் எவ்வளவு நல்ல விஷயம் நடக்குதுன்னு. கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் பாருங்க. சரி, நான் போய் எல்லாருக்கும் சொல்லணும்ல, போய் நான் கிளம்புறேன். அஜய் இப்படியே உக்காந்துகிட்டு இருக்காம அள்ளி சாப்பிடியா?
சரி சரோஜா, நேரத்தோட போய் சொல்லிட்டு வா. கூட யாரையாவது கூட்டிட்டு போக வேண்டியதானே?
ஏங்க ராணி வீட்டுக்கு போய் சொல்ல போறேன்ல, அப்படியே ராணியையும் கூட்டிட்டு போறேங்க.
ஆ சரி சரோஜா.
ராணி, ராணி வாங்க சரோஜாக்கா. என்ன குங்கும சிமிழும் கையுமா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ராணி, மாணிக்கத்துக்கு புதன்கிழமை நிச்சயதார்த்தம் பண்றோம், அதான் வந்துரு ராணி. ஓ அப்படியாக்கா, சரி சரிக்கா. ரொம்ப நாளா நிச்சயதார்த்தம் வைக்க போறோம் வைக்க போறோம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, கடைசியில புதன்கிழமையாக்கு. ஆமா ராணி, நல்ல நாள் பார்த்து தானே வைக்கணும். புதன்கிழமை கண்டிப்பா வந்துரு ராணி. இந்த குங்குமம் எடுத்துக்க. வீட்டுக்குள்ள வாங்கலேங்கா. இருக்கட்டும் ராணி, எல்லாருக்கும் சொல்லணும்ல. உங்க அத்தையும் நாத்தனாரும் எங்க ராணி? சரோஜாக்கா வீட்டுக்குள்ளதான்க்கா இருக்காங்க, உள்ளக்க வாங்கக்கா. ஆமா, உங்க மாமியார்ட்டையும் நாத்தனார்ட்டையும் சொல்லணும்ல. சரி வா.
அத்தே, இந்த சரோஜா அக்கா வந்திருக்கா பாருங்க. வாடி முனியம்மாமா, என் மகன் மாணிக்கத்துக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம். புதன்கிழமை நிச்சயமா வந்துருங்க. ஓ, நிச்சயதார்த்தம் வைக்கிறியாடி? சரிடி சரிடி. விஜயா, நீனு வந்துருமா. ஆ சரி. இந்தாம்மா குங்குமம் எடுத்துக்குங்க. அப்ப கூடிய சீக்கிரம் சரோஜா வீட்ல மருமக வர போறா. ஆமா ஆமா, கண்டிப்பா நிச்சயதார்த்தத்துக்கு வந்துடணுமா. ஆ சரிடி சரிடி. எல்லாருக்கும் சொல்லிட்டியா இல்ல இனிமேதான் சொல்லணுமா? இனிமேதாம்மா சொல்லணும். முத முதல்ல உங்க வீட்டுக்கு தான் சொல்ல வந்தேன். சரி சரி, சொல்லு சொல்லு. கால காலத்துல விளக்கு வைக்கிறதுக்குள்ள போய் சொல்லு. ஆ சரிம்மா. அப்புறம் என்னடி அப்புறம் விழுப்புரம்னு உட்கார்ந்து காப்பி வேணா குடிக்கிறியா? அது இல்லம்மா, நிறைய லக்குல சொல்ல போகணும். ராணியையும் வர சொன்னீங்கன்னா ஒரு பேச்சு துணைக்க நாங்க போய் சொல்லிட்டு வந்துருவோம். அதனால என்னடி, கூட்டிட்டு போ. ஆ சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி சரி. அத்தே, நானும் போயிட்டு வரேன் தே. ஆ போயிட்டு வா போயிட்டு வா. அம்மா பாத்தீங்களம்மா, அண்ணிய ஒரு வார்த்தை போண்டான்னு சொன்னீங்க, என்னமா ஓடுறாங்கன்னு பாருங்க. ஆமாண்டி, அவளுக்கு வீட்டுக்குள்ள இருந்து வேலை பார்க்கத்தே வலிக்கும். வெளியில ஊற சுத்துங்கன்னா மும்முரமா ஓடுவா. எங்க உன் மாமியாரு விடாதோன்னு நினைச்சேன், பரவாயில்ல விட்டுருச்சு. அதானே சரோஜாக்கா, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. வசந்தி வசந்தி. ஆ வா ராணி அக்கா, என்ன சரோஜாக்காவையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்க, என்ன விஷயம்? அடியே, சரோஜாக்கா மையன் மாணிக்கத்துக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்காங்களாண்டி, அதான் சொல்ல வந்திருக்காங்க. எக்கா என்ன வாய முடிக்கிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க. ஆமா வசந்தி, என் மையன் மாணிக்கத்துக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம், வந்துருடி, புதன்கிழமை நிச்சயம். இந்தா குங்குமம் எடுத்துக்க. ஓ அப்படியாக்கா, சரி சரி. எங்கடி உன் வீட்டுக்காரரு? அவர் வேலைக்கு போயிருக்காருக்கா. சரிடி சரிடி, வந்தா சொல்லுடி, இந்த மாதிரி நிச்சயம் வச்சிருக்காங்களா வருவீலான்னு சொன்னேன்னு சொல்லு. ஆ சரி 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 வசந்தி. ஆ சரிக்கா, இனிமே யாருக்குக்கா சொல்லணும்? அப்படியே சின்ன பொண்ணுக்கு சொல்லிட்டு அப்படியே நெடுக்க சொல்லிட்டு போக வேண்டியதாண்டி. ஆ சரிக்கா சரிக்கா. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு.
என்ன இது சரோஜாக்கா இந்த சைடு காத்து அடிக்குது?
அடிய ஒரு விசேஷத்துக்கு சொல்லலாம் தாண்டி வந்தேன். சின்ன பொண்ணு சரோஜாக்கா மையன் மாணிக்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் அம்பி, நிச்சயதார்த்தம் புதன்கிழமையா, வந்துருடி.
ஓஹோ, நிச்சயதார்த்தமா? அப்ப தடபுடலா சாப்பாடு எல்லாம் போடுவீங்களா?
அடியே கல்யாணத்துக்கு தேன் சாப்பாடுலாம் போடுவோம், நிச்சயதார்த்தத்துக்கு ஸ்வீட்டு தேன் கொடுப்போம், வந்துருடி. இந்தா குங்குமம் எடுத்துக்க.
ஆ சரி சரி, ஸ்வீட் போடுறீங்கல்ல, அப்ப கண்டிப்பா நான் வந்துடுறேன்.
அடியே உன் மாமியார் எங்கடி?
அது எங்க வீட்டுல இருக்கு, எங்கேயாவது போய் பேச போயிருக்கும்.
சரி சின்ன பொண்ணு, வீட்டுக்கு வந்தா சொல்லு, இந்த மாதிரி சரோஜாக்கா மையனுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்காங்களா, சரோஜாக்கா வந்து சொன்னாங்கன்னு சொல்லு. ஆமாண்டி, உன் வீட்டுக்கார்ட்டையும் சொல்லிரு.
ஆ சரி சரி சொல்லிடுறேன்.
இது உங்க வீட்டு விசேஷம்னு நினைச்சு எனக்காக வந்து உதவி செய்யுங்கடி. ஒரு ஆளா கிடந்து அல்லாட முடியல. ராணி, உன்னையுமே சொல்றேன், வந்து என்ன ஏதுன்னு கூட மாட வந்து உதவி பண்ணுடி. ஆ சரிக்கா, ஏதாச்சும் வேலைன்னா சொல்லுங்க, செய்ய போறோம். செய்ய மாட்டோம்னா சொல்ல போறோம். சரி, இன்னும் நிறைய இலக்குல போய் சொல்ல போவேனு, போயிட்டு வரவா?
ஆ சரி சரோஜாக்கா, டீயை குடிச்சிட்டு போங்களே.
இல்லடி, இப்பத்தே வீட்ல இருந்து வரும்போது குடிச்சிட்டே வந்தேன். வந்துருடி, போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா சரிக்கா.